ஹலோ மக்களே, துரைமுருகனுக்கு துணை முதல்வர் பதவி, துணைக்கு வந்த ராமதாஸ், எடுத்துக் கொடுத்த ஜெயக்குமார். சென்னை உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவதில் தாமதம் ஏற்படுவதற்கு பின்னணியில் துரைமுருகன் செயல்பாடுகள் இருப்பதாக திமுகவினர் சிலர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். திமுக இளைஞரணி மாநாடு கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெறுவதாக இருந்த நிலையில் மழை வெள்ளம் காரணமாக அது இந்த ஜனவரி மாதம் நடைபெற்றது. இது நடந்து முடிந்த பிறகு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்று பேச்சுகள் வெளிவரத் தொடங்கின. ஆனால் அதை திட்டவட்டமாக திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் மறுத்தார். மீண்டும் மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி 40 தொகுதிகளில் வெற்றி பெற்ற பிறகு அமைச்சரவை மாற்றம், துணை முதல்வர் பற்றிய விவாதம் எழுந்துள்ளது. உடனடியாக கள்ளச்சாராய மரணங்கள் என சில சர்ச்சைகள் எழவே திமுக தலைமை அமைதி காத்து வந்தது. இதனிடையே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிலும் திமுக அமோக வெற்றியை பெற்றது. இதனையொட்டி உதயநிதி துணை முதல்வராக பதவியில் அமர்த்தப்படுவார் என்று தகவல் கசிந்தது. இந்த முறை வெறும் தகவல் அளவில் மட்டுமே இல்லாமல் சில அமைச்சர்களும் தங்களின் கருத்தை உதயநிதிக்கு ஆதரவாக முன்வைக்க தொடங்கினர். முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் நிர்வாகத்தை கவனிப்பதற்காகவும் முடிவுகளை எடுப்பதற்காகவும் இந்த இடத்தில் நம்பிக்கைக்கு உரிய ஒருவர் இருப்பது நல்லது என்று கட்சி தலைமை நம்பிக்கை கொள்வதாகவும் சிலர் கூறி வந்தனர். திமுக ஆட்சியையும் கட்சியையும் வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உதயநிதி முழுதாக சினிமாவை விட்டு விலகினார். அப்போது கூட திமுக முதல் குடும்பத்தை சேர்ந்த சபரீசன் அவர் திரைத்துறை விட்டு விலகியது சரிதான், அவருக்கு நிறைய பொறுப்புகள் காத்திருக்கின்றன என்று பூடகமாக கூறியிருந்தார். முதலில் இளைஞரணி, அடுத்து சட்டமன்ற உறுப்பினர், அடுத்தபடியாக அமைச்சர் என அவருக்கு வேக வேகமாக பொறுப்புகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த துணை முதல்வர் என்ற பதவியை வழங்குவதில் மட்டும் சற்று தாமதம் கட்சிக்குள்ளேயே நிலவி வந்தது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைத்திருந்தால் அந்த வெற்றி கொண்டாட்டத்தின் நடுவே துணை முதல்வர் பதவி எப்போதே உதயநிதிக்கு வழங்கப்பட்டிருக்கும் என்று உடன்பிறப்புகள் சிலர் அடித்து சொல்கிறார்கள். ஆனால் கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறாததால் திமுகவின் திட்டத்தில் சில மாற்றங்கள் நடந்தன. இந்நிலையில்தான் 20ஆம் தேதி நடைபெற்ற இளைஞரணி 45வது ஆண்டு விழாவில் உதயநிதி பங்கேற்று பேசினார். 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து மாவட்டம் வாரியாக திமுக இளைஞரணிக்கான சமூக வலைதள பக்கம் அன்று அவரால் தொடங்கப்பட்டது. விழா மேடையில் துணை முதலமைச்சர் பற்றி பேச்சை ஓபன் செய்தார் உதயநிதி. அப்படி ஒரு பதவி தனக்கு வழங்கப்பட வாய்ப்பில்லை என்று அவர் சொல்லவில்லை. எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறந்துவிட மாட்டேன் என பூடகமாக பேசியிருந்தார். ஆக ஏதோ ஒரு புதிய பொறுப்பு வர உள்ளது என்பதை அவர் மறுக்கவில்லை. இதனிடையே தான் செய்தியாளர்கள் துரைமுருகனை பார்த்து இந்த கேள்வியை முன்வைத்தனர். அதற்கு அவர் சிரித்துக் கொண்டே அங்கிங்கெனதபடி அந்த குரல் ஒலிக்கிறது என்றார். சரி, இவரும் பச்சை கொடி காட்டிவிட்டார் என்று நினைக்கும் வேளையில் அடுத்து வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த துரைமுருகனிடம் சீனியர் உங்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுமா என்று முன்வைத்த கேள்விக்கு கொடுத்தால் யார் வேண்டாம் என்று சொல்வார்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இந்த துணை முதல்வர் பதவி விவகாரம் பற்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் பேசும்போது திமுக குடும்ப கட்சி குடும்ப அரசியல் என்று ஒரு இடி இடித்தார். வழக்கமாக இதை போன்ற விஷயங்களில் அது அந்த கட்சி விவகாரம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்லவில்லை. அதே நேரத்தில் ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி அளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அது அந்த கட்சி விவகாரம் என்று சொல்லிவிட்டு அத்தோடு நிறுத்தாமல் துரைமுருகன் சீனியர், அவர் அண்ணா கலைஞரை பார்த்தவர், அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கலாம் என்று சொல்லியிருந்தார். இதனிடையே இந்த விவகாரத்தை நேரடியாக பேசாமல் டாக்டர் ராமதாஸ் வன்னியர்கள் மீது திமுகவுக்கு வன்மம் ஏன் என்று ஒரு பதிவை பேஸ்புக்கில் போட்டுள்ளார். மேலும் அவர் திமுகவில் உள்ள 131 உறுப்பினர்களில் பெரும்பான்மையினர் வன்னியர்கள், அவர்களின் எண்ணிக்கை 23, அதாவது 17.55%. அதன்படி மொத்தம் உள்ள 34 அமைச்சர்களில் 6 அமைச்சர்கள் பதவிகள் வன்னியருக்கு அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போது வழங்கப்பட்டிருப்பதோ வெறும் 3 அமைச்சர் பதவிதான். இதுதான் திமுகவின் வன்னியர் புறக்கணிப்பு என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். துரைமுருகன் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அவரை துணை முதல்வராக முன்னிறுத்த வேண்டும் என மறைமுகமாக ராமதாஸ் பேசுவதைப் போல இந்த பதிவு அமைந்துள்ளது. திமுகவில் துரைமுருகன் பொதுச் செயலராக இருந்து வந்தாலும் அவருக்கு உரிய மரியாதை இல்லை என்று ஒரு பேச்சும் கட்சிக்குள் ஒலித்து வருகிறது. ஆனால் அவர் அதை மனதில் போட்டு புதைத்து கொண்டு விட்டார் என்கிறார்கள் உபிகள். பொதுச் செயலாளராக துரைமுருகன் பதவியேற்ற போது கண்ணீர் மல்க பேசினார். சட்டசபையில் உதயநிதி அதன் பின்னர் இன்பநிதி கூடவும் தான் அரசியல் செய்வேன் என்று சொல்லியிருந்தார். அப்படியென்றால் அந்த பேச்சுக்கள் எல்லாம் பொய்யா என்று உபிகள் கேட்க விரும்பினார்கள். கட்சியின் அடையாளமாக முன்வைக்க ஒரு நட்சத்திர அந்தஸ்து தேவை. அது உதயநிதிக்குத்தான் உள்ளது. இளம் தலைமுறை மத்தியில் இவர்தான் இன்று திமுகவின் அடையாளம். ஆகவே இவருக்கு துணை முதல்வர் தருவதே நியாயம் என்கிறார்கள் சிலர். இன்னொரு பக்கம் தனக்கு கட்சியில் கிடைத்த பதவிகள் அனைத்தும் தாமதமாகவே கிடைத்தது. அதை போன்று என் மகன் நிலை இருக்கக்கூடாது என்று ஸ்டாலின் கூறுவதாகவும் சொல்கிறார்கள். இதற்கிடையில் இடைத்தேர்தல் வெற்றியை ஒரு இனிப்பான செய்தியோடு கொண்டாடலாம் என்று இருந்த இளைஞரணிக்கு ஒரு முட்டு கொடுக்காமல் முட்டுக்கட்டையாக துரைமுருகன் மாறலாமா என்று சில சீனியர்கள் ஆதங்கப்படுகிறார்கள். இவருக்கு இவர் மகன் மீது கவலை, முதல்வருக்கோ அவன் மகன் மீது கவலை என்றார் திமுகவிலிருந்து விலகி இருக்கும் ஒரு முன்னாள் பெரும்புள்ளி. Thank you.